சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய குருவையும் அன்னை வாராகி தேவியையும் வணங்கி, அன்பு நேயர்களே, சுக்கிரனுடைய பெயர்ச்சி. பொதுவாக சுக்கிரன் மாத கிரகம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செவ்வாயாவது 45 நாளைக்கு 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி, சுக்கிரனுக்கு அதை விட குறைவு தான். ஆனாலுமே கூட இந்த முறை, அதாவது 25/9/2022 முதல் 25/9/2022 முதல் 20/10/2022 முறை கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீட்டில், தனக்கு பிடித்தமான புதனுடைய வீட்டில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கன்னிக்கு வரக்கூடிய சுக்கிரனால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஆராய்ச்சி. இதில் எந்த ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், எந்த ராசி அன்பர்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது ஒரு வருமானம் இல்லை ஏதேனும் ஒரு சின்ன சேஞ்சஸ், சிறு சிறு மாற்றங்கள் இது ஏதாவது நடக்குமா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அதையே ஒரு பதிவாக கொடுப்போம் என்று சொல்லி இந்த 25/9/2022 முதல் 20/10/2022 வரை சுக்கிரன் கன்னியில் இருக்கிறார். சரி, அடுத்ததா மீன ராசி அன்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரையில் இந்த சுக்கிரனுடைய அசைவு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. காரணம் என்னன்னா, அந்த சுக்கிரன் மீனத்திற்கு, நீங்கள் மீன ராசியாக இருந்தாலும் மீன லக்னமாக இருந்தாலும் மீனத்திற்கு சுக்கிரன் 3க்கும் 8க்கும் உடையவன். 3 8 இரண்டுமே அசுபபாவங்கள். 3 அரை அசுபமாவும் மறைவுஸ்தானம். 8ஆம் வீடுங்கிறது நம்ம கேட்கவே வேணாம், முழுமையான மறைவுஸ்தானம். மீன ராசியை பொறுத்தவரையிலே இந்த 3 8க்குரிய சுக்கிரன் முழுமையான அசுபராக மாறிவிடுகிறார். யாருங்க? சுக்கிரன் மீனத்துக்கு முழு அசுபர். இந்த கெட்டவன் கெட்டில் ராஜயோகம்ங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளூக்கில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்தால் அதுக்கும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
திடீர்னு உங்களை ஒரு ஜாதக அமைப்பு இருந்து அதில் ஏதாவது குருவுக்கு ஏது தொடர்பு வந்து இல்லை சனியை குருவை கிராஸ் பண்ணி ஏதேனும் ஒரு கிரக மாற்றங்கள் ஏற்பட்டால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சுக்கிரன் கன்னியில் இருப்பது மீனத்திற்கு சுகம் இல்லை. ஏழிலே சுக்கிரன், கணவன் மனைவி கொஞ்சம் சற்று அம்மா நான் அம்மா பசங்களுக்கு கூட அம்மா வீட்டுக்கு போய் ஒரு 10 நாள் இருந்த திருவிழாவுக்கு போயிட்டு வரேன்னு ஏதாவது போயிட்டு வருவாங்க. ஒரு கேட்டால் அமுச்சு விட்ருங்க, போயிட்டு வாங்க சொல்கிறேங்க. அப்போது இந்த 25 நாட்களும் மீனராசி அன்பர்கள் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.